ஆஹா, இது வல்லவா பிரியாணி. கம கம கமகன்னு ஆவி பறக்குதுடா. பாப்பா பாப்பா, இன்னைக்கு பிரியாணி வேட்டை தான் நம்ம வீட்டில். ஆ, சரியான இதுவாக இருக்குது. ஆ, வைமா சைடிஷ்லாம். ஆஹா, அருமையாக இருக்குப்பா. இன்னைக்கு பூ போல் வந்திருக்கு நல்லா. ரெண்டு முட்டையை போட்டு வை வை. இன்னைக்கு ஆனியன் ரைத்தா வச்சு இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியது தான். ஆவி கம கம கமன்னு ஆவி பறக்க மசாலா போடு, சென்டராக போடு, சென்டராக போடு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாப்பிட்டு மாஸ் மஸ்தாக ஒரு வீடியோ பார்ப்போம். ஆ, பார்க்கும்போது நாக்கில் எச்ச ஊறுது. நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலு. வாங்க சாப்பிடலாம். பண்ணுவோமா? ஏம்மா,
ம்
ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு.
ரெடி ஸ்டார்ட்.
என்ன? Hi hello friends, welcome to A K love views. வாங்க, உங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு சாப்பாட்டு இதில். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். இன்றைக்கி தான் டைம் வந்திருக்கு. வாங்க சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலு. நல்லா பீஸ் நல்லா பூ போல் வந்திருக்கு. சிக்கன் பீஸு சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மசாலா நல்லா கிரேவி நல்லா வந்திருக்கு. அதில் உள்ள சிக்கனை பார்ப்போம். அதுவும் நல்லா பூ மாதிரி வந்திருக்கு. பட்டு சூடு தாங்கலை. ஆனியன் ரைத்தா, எக்கு. வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். ஒரு பீஸு ஆனியன் ரைத்தா, அப்படியே ரைஸ் அப்படி அள்ளி மொத்தமாக அப்படி வச்சு ஆவி போகிற தெரியுதா? சூடாக இருக்குது. ம், அருமை. கொத்தமல்லி புதினா வாசனையாக அருமை. ரைத்தா நல்லா ஊறி இருக்கு. அப்படி வச்சு ரைத்தா ஓடா அப்படி எடுத்து சுட சுட இருக்கு. ம், அப்பா, ஆவி பறக்க பறக்க சாப்பிட்ற டேஸ்ட்டே தனி தான். நல்லா பூ போல் வந்திருக்கு. ரைஸு அட்டகாசமாக இருக்குது, பாஸ்மதி ரைஸு. ம் வாயில் பிரியாணி இருக்கும்போதே ஒரு கடி. ம் நானே லைட்டா. ஆஹா, ம் டேஸ்ட் அது. ம் ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், என்ன ஃபுல்லாகிடுச்சு, இனிமேல் முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரொம்ப நாள் ஆச்சா, டச் விட்டு போச்சு, சாப்பிட முடியல ஃபுல்லாக. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், ஹாப்பி சண்டே.